Hello friends, welcome back Spanish channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மே மாதத்துடைய மூன்றாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விஸ்வாச வருடத்துடைய முதல் மாதமான சித்திரையுடைய இருபதாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனிக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த சனிக்கிழமை மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு சனிக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான எச்சரிக்கையான சனிக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய சனிக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சஷ்டியானது வருது. நாளை நாள் வரக்கூடிய சஷ்டியானது சித்திரை மாதத்தில் வரக்கூடிய சஷ்டி. அதுவும் சித்திரை மாதத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வளர்பிறையில் வரக்கூடிய சஷ்டி. இந்த வளர்பிறையில் வரக்கூடிய சஷ்டி முருக பெருமானுக்கு ரொம்ப உகந்த நாள் என்று சொல்லலாம். முருக பெருமான் அப்படின்னு சொன்னாவே நம்ம நினைவிற்கு ஞாபகம் வருவது அவருடைய அழகுதான். அதுக்கப்புறம் அவருக்கு ரொம்ப பிடித்த விரதமான சஷ்டி தான். ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை தேய்பிறை என இரண்டு தினங்களில் சஷ்டி வரும். இந்த இரண்டு தினங்களில் வரக்கூடிய சஷ்டியில் முருகனை நாம் வழிபாடு செய்தால் சகல விதமான நன்மைகளும் பெற முடியும். அந்த வகையில் இப்போ சஷ்டி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளைய சனிக்கிழமை சித்திரை மாதத்தில் வளர்பிறையில் வருது. இந்த சஷ்டி ரொம்ப சிறப்பான சஷ்டி. சித்திரை மாதத்தில் சூரியன் முதல் ராசியான மேச ராசியில் பயணம் ஸ்டார்ட் பண்ணுவார். அதனால் சித்திரை மாதத்தில் வரக்கூடிய சஷ்டியானது முதல் சஷ்டி என்று அழைக்கப்படும். இந்த சஷ்டியில் நாளை நாள் முருகரை வழிபாடு செய்யாமல் இருக்கக்கூடாது. முருகரை வழிபாடு செய்யறது மட்டும் இல்லாமல் முருகனுக்கு உகந்த பரிகாரம் செய்யறதுக்கு உகந்த நாளாகவும் சஷ்டி திகழ்கிறது. இதில் என்ன ஒரு சிறப்புனா, நாளை சனிக்கிழமை அதுவுமா சஷ்டி வருது. சனிக்கிழமைங்கிறது சாதாரண நாள் கிடையாது. வாரத்தில் இந்த ஒரு நாள் மட்டும் அதிக முக்கியத்துவம் பெறுது. காரணம் என்னன்னா, சனிக்கிழமை வந்து சனி பகவானுக்கு உரிய நாள். சனிக்கிழமை சில விஷயங்கள் செய்யணும், செய்யக்கூடாது என்று வரையறுக்கப்பட்டிருக்கு. அது என்னங்கிறது ஆல்ரெடி நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கேன். அதை பார்க்கலாம், நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள், வீடியோ இருக்குது. இல்லைனா வீடியோவோட லிங்கை இந்த வீடியோவில் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க பார்த்துக்குங்க. சனிக்கிழமையில் மறந்தும் இந்த தவறுகள் வந்து செய்யக்கூடாது. நெக்ஸ்ட்டு இப்போ நான் இந்த வீடியோவில் என்ன சொல்ல போகிறேன்னா, நாளைய சனிக்கிழமை அதுமா சஷ்டி வந்திருக்கிறதுனால முருகரை விரதம் இருந்து ஒரு பக்கம் சிறப்பு என்றால் இன்னொரு பக்கம் பரிகாரம் செய்கிறது ரொம்ப சிறப்பு. என்ன பரிகாரம் செய்யணும், அதை செய்யறதுனால எப்படி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்ல போகிறேன். என்ன தலையெழுத்து மாறுறதுக்கு பரிகாரம் செய்யணுங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. இந்த பரிகாரம் செய்து உங்களோட லைஃப்பில் மேன்மை வந்து அடைஞ்சுக்குங்க.
இந்த பரிகாரம் நாளை நாள் நீங்கள் செய்யும்போது நம்பிக்கையோடு செய்யணும். அப்போ தான் இந்த பரிகாரம் வந்து உங்களுக்கு பலிக்கும். இல்லைனா பரிகாரம் வந்து உங்களுக்கு பலிக்காது. இந்த பரிகாரம் நீங்கள் பண்ணுறதுனால உங்களுடைய லைஃப்பில் கேட்டது கிடைக்கும். அதாவது நீங்கள் இப்போ ஏதாவது ஒன்று வேணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆசைப்பட்டிருப்பீங்கள, அப்படி ஆசைப்பட்டது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கான பரிகாரம் தான் இந்த பரிகாரம். இதை வந்து ஆண் பெண் யார் வேணாலும் செய்யலாம். இவங்க தான் செய்யணும் அவங்க தான் செய்யணும் எந்த ஒரு ரூல்ஸும் கிடையாது. உங்களுக்கு கேட்டது கிடைக்கணும்னா நீங்களே தான் பரிகாரத்தில் இறங்கணும். அதனால் கேட்டது கிடைக்க நாளை நாள் சஷ்டியில் இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. இந்த பரிகாரம் செய்கிறது ஒன்றும் பெரிய அளவில் கஷ்டம் கிடையாது. ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செய்யலாம். என்ன செய்யணும்னா சஷ்டியில் தீபமானது நாளை நாள் ஏற்றணும். தீபம் ஏற்றுறது ஒரு விஷயமா அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. தீபம் ஏற்றுறதுல சில ரூல்ஸ்லாம் நாளை நாள் ஃபாலோ பண்ணும். ஃபாலோ பண்ணி அந்த மாதிரி தீபம் வந்து ஏற்றணும். அது எப்படி தீபம் ஏற்றணும், அது எவ்வளோ நேரம் எரியணும் அப்படிங்கிறத தான் இப்போ நான் உங்களுக்கு விளக்கமாக ஷேர் பண்ண போகிறேன். ஸோ தெளிவாக அதை தெரிஞ்சுக்குங்க, பயனடைங்க. தமிழ் கடவுளான முருகப்பெருமானை வணங்குவது ரொம்பவே சிறப்பான ஒரு விஷயம். பல்லாயிரம் பேர் இப்போ முருகனை வணங்கிட்டு இருக்கிறோம். இத்தகைய முருகப்பெருமானை வணங்குவதற்கு பல சிறப்புமிக்க நாட்கள் இருந்தாலும் சஷ்டி வழிபாடு என்பது அவருக்கு மிகவும் உகந்ததாக சொல்லப்படுது. அதுவும் மாதங்களில் வரக்கூடிய வளர்பிறை சஷ்டியில் அவரை வழிபட்டால் நம்ம கேட்டது கிடைக்கும் என்று சொல்லலாம். நாளை நாள் வளர்பிறையுடைய சனிக்கிழமை சஷ்டியானது வந்திருக்கு. அவரை வழிபாடு செய்தீங்கன்னா கேட்டது உங்களுக்கு கிடைக்கும். அதில் எந்த ஒரு டவுட்டும் வேண்டாம். அந்த வகையில் நாளைய சனிக்கிழமை வளர்பிறை சஷ்டியில் குறிப்பிட்ட நேரம் முருகனுக்கு உகந்த நேரம். அந்த நேரத்தில் நாளைய தினத்தில் உங்கள் வேண்டுதல் நிறைவேற முருகப்பெருமானுக்கு நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு தீபத்தை ஏற்றினால் போதும், உங்கள் வேண்டுதல் அப்படியே பலிக்கும். இது ஒரு நம்பிக்கையாக சொல்லப்படுது. அது என்ன தீபம், எப்படி ஏற்ற வேண்டும் என்பதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு மறக்காமல் அதை ஏற்றி பயன்பெறுங்க. வேண்டுதல் நிறைவேற சஷ்டி தீபம் வாங்க எப்படி ஏற்றணுங்கிறத பார்க்கலாம். பொதுவாக நாளை நாள் சஷ்டி விரதம் இருந்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக வந்து கிடைக்கும். குழந்தை பாக்கியத்திற்கு நிறைய பேர் ஏங்கிட்டு இருக்கிறவங்களாம் சஷ்டியில் விரதம் இருங்க. உங்களுடைய கருப்பையில் அந்த முருகனே வந்து பிறப்பார். அதே போல் சஷ்டி விரதம் நாளை நாள் குழந்தைக்கு மட்டும் கிடையாது, நாம் நினைத்த காரியம் அனைத்தும் நடக்கிறதுக்கும் இருக்கலாம். கேட்டவை அனைத்தும் நிச்சயமாக எதுவாக இருந்தாலும் முருகனுடைய அருளால் கிடைக்கும். அதனால் நாளை சஷ்டியில் குழந்தை இல்லாமல் வேறு சில பிரச்சனைகள் இருக்கிறவங்களும் இந்த பூஜையை வந்து செய்யலாம். வீட்டில் பதினாறு வகையான செல்வங்களும் நிலைத்து இருக்கும் இந்த பரிகாரம் செய்யறதுனால.
நாளை சஷ்டி தினத்தில் மாலையில் தான் அந்த அற்புதமான நேரம். அந்த நேரத்தில் தான் முருகப்பெருமானை நினைத்து இப்போ நான் சொல்லக்கூடிய தீபத்தை ஏற்றணும். சஷ்டியில் நாளை நாள் விரதம் இருக்கிறவங்க காலையிலேயே முதல்ல பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முருகனை நினைத்து விரதத்தை தொடங்கணும். அதுக்கப்புறம் மாலையில் இந்த தீப வழிபாட்டை செய்யணும். அதுவும் நாளை சனிக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனி பகவானுக்கு உகந்த நாளில் வந்திருக்கு. அதனால் சனி பகவானையும் மாலை வேளையில் வழிபாடு செய்கிறது சிறந்தது. நாளை நாள் இந்த தீபத்தை மாலை வேளையில் மன நிறைவோடு ஏற்றுங்க. இவை அனைத்து விட நாளை நாள் சனி பகவானுக்கு உகந்த அந்த ஒரு சனியுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். இத்தனை சிறப்பம்சங்கள் நிறைந்த இந்த நாளைய நாளில் நீங்கள் தீப வழிபாடு செய்யும்போது உங்களுடைய வேண்டுதல் ஒரு சேர மாதிரி இருக்கணும். அதாவது ஒரு வேண்டுதல் வைத்து நிறைவேறணும்னு சொல்லணும். தீபம் ஏற்றுவதற்கு முன்பாக பூஜரையில் முருகப்பெருமான் படத்தை அழகாக மலர் சூட்டி ரெடி பண்ணிக்குங்க. முருகனுக்கு உகந்த நட்சத்திர கோலத்தை வந்து போடுங்க. அதில் ஓம் சரவண பவ அப்படிங்கிற அந்த வார்த்தையை வந்து கோலத்தில் எழுதுங்க. அதன் பிறகு ஆறு வெத்தலையை எடுத்து சுத்தம் செய்து கொள்ளுங்க. அந்த வெத்தலையை சுத்தம் செய்ததுக்கு பின்னாடி வெத்தலைக்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து கொள்ளுங்க. மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்ததுக்கு பின்னாடி ஆறு அகல் விளக்க சுத்தம் செய்து கொள்ளுங்க. அதற்கும் மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்துக்குங்க. ரெடி பண்ண வெத்தலையும் நீங்கள் அகல் விளக்கையும் ஒரு தட்டில் வந்து வைத்திடுங்க. ரெடி பண்ண வெத்தலையை வந்து ஆறையுமே தட்டில் வைங்க. ஆறு அகல் விளக்கையும் தட்டில் வைத்து விடுங்க. ஆறு வெத்தலையின் மேலே ஆறு அகல் விளக்கு வைத்து நெய்யை வந்து ஊற்றுங்க. அப்புறம் உங்ககிட்ட இருக்கக்கூடிய திரியை வந்து போட்டு தீபத்தை வந்து ஏற்றுங்க. நாளை நாள் இந்த மாதிரி தீபம் ஏற்றும் போது ஓம் சரவண பவ அப்படிங்கிற இந்த நாமத்தை சொல்லிக்கொண்டே தீபத்தை ஏற்ற வேண்டும். ஆக்சுவலி நாளை நாள் இந்த தீபத்தை ஏற்றும் போது மனதிற்குள் எந்த வேண்டுதலையோ அதை மட்டும் நினைத்து நீங்கள் தீபத்தை ஏற்றி மந்திரத்தை சொல்லுங்க. ஆறு அகல் விளக்கு ஏற்ற முடியாதவங்க ஆறு வெத்தலை வைத்து நடுவில் ஒரே ஒரு அகல் விளக்கு வைத்து கூட ஏற்றலாம். முடிந்த அளவு ஆறு ஏற்றுறது சிறப்பு. ஆறு ஏற்ற முடியலன்னா நடுவில் ஒரு விளக்கு வைத்து ஆறு இதை மட்டும் ஏற்றுங்க. அதாவது ஆறு வெத்தலை வைத்து ஒரு அகல் விளக்கு வந்து நடுவில் வைத்து ஏற்றினாலும் சரி, இல்லை ஆறு வெத்தலை வைத்து ஆறு அகல் விளக்கு ஏற்றினாலும் சரி, கண்டிப்பாக நான் சொன்ன இந்த ரெண்டில் ஏதாவது ஒரு முறையில் விளக்கை வந்து ஏற்றிருங்க. நாளை தினத்தில் ஏற்றப்படக்கூடிய இந்த தீபமானது உங்களுடைய அனைத்து விதமான வேண்டுதல்களையும் நிச்சயம் நிறைவேற்றி தரும். கேட்டதை கேட்டதற்கே அருளக்கூடிய வேலவனிடம் இந்த முறையில் நாளை நாள் வேண்டினால் வேலவனே நேரில் வந்து உங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றி தருவார். அதில் எந்த டவுட்டும் வேண்டாம். இத்தகைய அற்புதமான நாளைய சனிக்கிழமை சஷ்டியை தவற விடாமல் இந்த தீப வழிபாட்டை செய்து முருகனுடைய பரிபூர்ண அருளை பெற்றுக்குங்க. ஸோ நம்பிக்கையோடு செய்து நம்பிக்கையோட பலன் பெறுங்க.
அதனால தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக உங்களுக்கு என்னங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுவீங்கன்னு சொல்லி நம்புகிறேன். நீங்கள் பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் நாளை நாளுடைய சிறப்பையும் நாளை நாள் ஏற்ற வேண்டிய இந்த தீபத்தை பற்றியும் தெரிஞ்சு கண்டிப்பாக வந்து பயன்பெறட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ வந்து போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.